வணக்கம் மக்களே! இன்றைக்கும் நம்ம மார்க்கெட் நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டாக நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு எழுபது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் சின்னதாக ஒரு ஏற்றம் இருந்தது. பட் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து இறங்கு முகமாக மட்டும்தான் நிஃப்டி இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. கடந்த மூணு ட்ரேடிங் செஷனாக பார்க்கும்போதும் நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு நெகட்டிவ் க்ளோசிங் தான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் ஒரு செல் ஆஃபும் ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இங்கே ட்ரெண்டை பார்க்கும்போதே வந்து தெரியுது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சின்ன ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி ஒரு ஏற்றத்தை கொடுத்த நிஃப்டி ஃபிஃப்டி இப்போ திரும்ப அந்த சப்போர்ட்டை உடைச்சிட்டு கீழே வந்துட்டு இருக்கு. ஸோ இதே ட்ரெண்ட் தொடருதான்னு பார்க்கணும். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக எஃப்ஐஐஸ் வந்து விற்பனையாளராகவே தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் கொஞ்சம் அதிகப்படியாகவே வந்து வித்துட்டு இருக்காங்க. இது நம்ம மார்க்கெட்டில் ஒரு ப்ரெஷரை பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. அதே சமயத்தில் டிஐஐஸோட சப்போர்ட் பார்க்கும்போதும் பெரிய அளவுக்கு வந்து இல்லை. டி எஃப்ஐஐஸ் பண்ணுறதை காட்டிலும் கொஞ்சம் குறைவான அமௌண்ட்டுக்கு தான் நம்ம மார்க்கெட்டில் பணத்தை போட்டுட்டு இருக்காங்க. அதனால மார்க்கெட் வந்து ஸ்டேபிளாக இருக்க முடியல. பல பக்கம் பல பங்குகளும் பார்த்தீங்கன்னா இறங்கு முகமாக தான் வந்து போயிட்டு இருக்கு. நல்ல கரெக்ஷனை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய பங்குகள் பற்றி. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய அப்டேட், நேற்று நம்ம இந்துஸ்தான் காப்பர் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பட் இதில் வந்து எந்த ஒரு டிசிஷனும் வந்து நம்ம எடுக்கல. ஆனால் இன்னைக்கு ஒரு ஆறு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா இந்த இந்துஸ்தான் காப்பர் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ நேற்று ஒரு நண்பரோட கமெண்ட்டை நான் பார்த்துருந்தேன் இந்த காப்பருக்கு அப்படின்ட்டு. ஸோ ஒரு இடிஎஃப் வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் இருக்குன்ட்டு. ஸோ அதை வந்து நான் செக் பண்ணிட்டு இந்த காப்பரை பற்றியான ஸ்டடீஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை பற்றி உங்கள் கூட நான் அப்கமிங் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறேன். பட் இன்னைக்கு இந்துஸ்தான் காப்பர் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. காரணம் காப்பர் ப்ரைஸ் வந்து குளோபலாக உயர்ந்தது மட்டும்தான் ஒரு மெய் மெயினான ஒரு ரீசனாக வந்து இருக்கு. ஸோ அடுத்தது முக்கியமான ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா Tata motors கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ இந்த டாடா மோட்டார்ஸில் இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய சைபர் அட்டாக் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்து இருக்கோம். பட் அந்த சைபர் அட்டாக் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடிய போகுது. செப்டம்பர் ரெண்டாம் தேதியோ ஒன்றாம் தேதியோ இந்த சைபர் அட்டாக் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் ஜேஎல்ஆர்ல ஏற்பட்டிருந்தது. இப்போ இருபத்தஞ்சாம் தேதி நடக்குது. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஸோ இதை காரணம் காட்டி இன்னைக்கு டாடா மோட்டார்ஸை வந்து அடிச்சிருக்காங்க. இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு டேல நாலு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை பார்த்தீங்கன்னா Tata motors கொடுத்துருக்கு. ஸோ இப்போ மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த சைபர் அட்டாக் காரணமாக எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல இவங்க ஃபுல் அந்த ஃபினான்ஷியல் இயரில் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணாங்களோ அதை காட்டிலும் இந்த சைபர் அட்டாக் மூலியமாக ஏற்பட்ட இழப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இருக்கு. ரெண்டு பில்லியன் பவுண்டு பார்த்தீங்கன்னா இந்த சைபர் அட்டாக்னால லாஸ் ஆகும். காரணம் ப்ரொடக்ஷனை வந்து ஆல்ட் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி மூணாயிரம் எம்ப்ளாயிஸ் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அமு அனுப்பப்பட்டிருக்காங்க. ஸோ வேலை எதுவும் இல்லை, ப்ரொடக்ஷன்ஸ் இல்லாதனால வேலை எதுவும் இல்லை. அவங்கள வந்து திரும்ப நாங்கள் கூப்பிடுற வரைக்கும், அதாவது அக்டோபர் ஒன்று வரைக்கும் நீங்கள் வீட்டிலேயே இருங்கன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு காஸ்ட் வருமா அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சந்தேகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த சைபர் அட்டாக்குன்னு ஏதாச்சும் தனியாக இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்களான்னு பார்த்தா ஸோ அந்த மாதிரி எந்த இன்சூரன்ஸும் வந்து போடலை. அது மட்டும் இல்லாமல் Tata motors வந்து ஒரு இன்சூரன்ஸ் ப்ரொவைட் பண்ண, அதாவது இந்த சைபர் அட்டாக்குக்குன்ட்டு இன்சூரன்ஸ் ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தை வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த சைபர் அட்டாக் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க ரீச் பண்ணனால ஸோ எதுவும் வந்து பண்ண முடியாது அப்படின்ட்டும் அந்த இன்சூரன்ஸ் நிறுவனம் கையை விரிச்சிருக்காங்க. பட் இப்போதைக்கு ரெண்டு பில்லியன் பவுண்டு லாஸ் ஆகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இப்போ இருந்துட்டு இருக்கு. ஆனால் Tata motors கிட்ட இருந்து எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனோ ஒரு கன்ஃபர்மேஷனோ இப்போ வரைக்கும் கிடைக்காம தான் வந்திருக்கு. பட் Tata motors ஒரு ப்ரெஷர்ல இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம உணர்ந்துக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்கு. ஸோ ஆல்ரெடி இவங்களுடைய சேல்ஸ் பார்க்கும்போது மந்தமாக இருக்கு. இப்போ இந்த சைபர் அட்டாக் அப்படின்னு வேற வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வேளை எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவ்ல பண்ண ப்ராஃபிட் எல்லாத்தையும் வைப் அவுட் பண்ணுச்சுன்னா அகைன் Tata motors என்ன மாதிரியான ஒரு விளைவுகளை சந்திக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் வந்து கற்பனை பண்ணி பாருங்க. ஸோ அது மிகப்பெரிய ஒரு இம்பேக்டாக Tata Motors அமையறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது நம்ம கடமை Tata Motors பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி நேற்றுன்னு சொல்லலை, கடந்த ஒரு வருடம் மேலாக பார்த்தீங்கன்னா இந்த Tata motors பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ நமக்கு இன்னும் ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இன்கேஸ் வந்து இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபைவோட ப்ராஃபிட் ஃபுல்லாக வைப் அவுட் பண்ணிருச்சு அப்படின்னா ஸோ இதோட வேல்யூவேஷன் இப்போ இந்த Tata Motors பெரிதும் வந்து எல்லாம் வாங்குறதுக்கான ஒரு ரீசனாக இருக்கிறது பி ரேஷியோ கம்மியாக இருக்குன்னு தான் இப்போ வரைக்கும் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடந்ததுன்னா இதோட பிஇ ரேஷியோ அப்படியே தலைகீழ மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது இதோட வேல்யூவேஷன் அதிகமாயிரும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பயம் வந்து மனசுக்குள்ளே வந்து தொத்திரும். அப்போ வந்து லாஸுக்கு வித்துட்டு போகிறதுக்கான ஒரு நிலைமை ஏற்படும். இதுக்காக தான் நம்ம படித்து படித்து ஒவ்வொரு டைமும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறது. ஸோ எந்த ஒரு பங்கும் எல்லாரும் கொண்டாடும் போது ஆரவாரத்தோடு அதை வாங்கும்போது நம்ம வாங்காமல் கையை கட்டி வேடிக்கை பார்க்கணுன்ட்டு. ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் என்னென்ன பங்குகள் எல்லாம் துரத்தி வாங்குறாங்களோ அதோட நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே ஒரு லிஸ்ட் மாதிரி போட்டு செக் பண்ணி பாருங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா விளங்கி இருக்காது. ஏதோ ஒன்று ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்குமே தவிர பெரும்பாலான பங்குகள் பீக்கில் துரத்தின பங்குகள் எதுவுமே இப்போ ப்ராஃபிட்டபுளாக இருக்காது அப்படிங்கிறத என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். ஸோ இதுக்காக தான் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு தொடர்ந்து நம்ம இந்த மாதிரியான பங்குகளை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம நண்பர்கள் டெஃபினட்டாக இந்த மாதிரி எந்த இடத்துலையும் மாட்டியிருக்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா நம்ம பிடிப்போம், அதர்வைஸ் வந்து வேடிக்கை பார்ப்போம். ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பணம் அது போய் உள்ளே உட்காந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்படியே உட்காரும், இல்லைன்னா லாஸை கொடுக்கும், பல மைண்ட் ப்ரெஷரை ஏற்படுத்தும். இதெல்லாம் ஏற்படக்கூடாது. ஸோ நம்ம ப்ராஃபிட் புக் ப பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். அது டெஃபினட்டாக ஈஸியாக மார்க்கெட்டில் பண்ணலாங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ அவசரப்படாதீங்க, எந்த ஒரு இடத்துலையும் என்ன நடக்குது அப்படிங்கிறத சைலண்ட்டாக உட்காந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. அப்கமிங் அப்டேட் வந்ததுன்னா டெஃபினட்டாக இதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். அதே மாதிரி அகெயின் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த Tata Motors ஏற்பட்டாலும் கண்டிப்பாக மொதல் ஆளாக அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலிகேப் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ரீசெண்டாக கூட நம்ம லாஸ்ட் வீக்கெண்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ பாலிகேப்பை பற்றி இப்போது நம்ம என்ன வந்து டிஸ்கஸ் பண்ணமோ அதே தான் வந்து ப்ரொமோட்டர் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ ப்ரொமோட்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பங்குகளை வந்து ஆஃப்லோட் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க.
ஒரு எட்நூத்தி எண்பத்தேழு கோடிக்கு மதிப்பிலான பங்குகளை பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் பாலிகேப்போட ப்ரொமோட்டர் வந்து விற்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஏழாயிரத்தி முந்நூறுரூவா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸில் இந்த பங்குகளை வந்து விற்க போகிறாங்க. பட் இப்போவும் பார்க்கும்போது லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டராக இந்த பாலிகேப்பில் ப்ரொமோட்டர் இருந்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு டேல ஒரு ஒரு சதவீதம் கிட்ட ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. பட் இப்போவும் ஒரு ஏழாயிரத்தி எழுநூ ஏழாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பாலிகேப் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதை காட்டிலும் டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறாங்க. ஸோ கம்பெனியே பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறத இந்த இடத்துல பண்ணுறாங்க. மேபி அவங்க கீழே போகும்போது ஏதாச்சும் கொஞ்சம் பங்குகளை வாங்கியிருக்கலாம். இப்போ கொஞ்சம் கூட வந்து விற்று ஸோ அதை வந்து ஈடு கட்டலாம். என்ன வேணால் வந்து நடக்கலாம். இல்லை கொஞ்சம் பணத்தை வந்து திரட்டி வச்சுக்கலாம். இது நாளைக்கு கேபெக்ஸ் பண்ணுறதுக்கு உதவிகரமாக இருக்குன்ற கூட இந்த மாதிரியான வேலைகளை பண்ணலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி தான் நம்மளும் பண்ணணும். ஒரு ப்ரமோட்டர் என்ன யோசிக்கிறாங்களோ அதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ நாட்கோ ஃபார்மா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. நாட்கோ ஃபார்மா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அக்ரி அக்ரி பிஸ்னஸை வந்து டீமர்ஜ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான ஒரு அப்ரூவல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீட்டிங்கில் கிடச்சிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் பிஸ்னஸ் வந்து தனியாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணப்படும். ஸோ இது வந்து நார்மலாக இப்போ டீமர்ஜ் பண்ணி நம்ம கையில் கொடுப்பானுங்களா இல்லை வேறு கன்ஃபார்ம் வந்து டீமர்ஜ் பண்ணி கொடுக்கறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. ஸோ அப்படி டீமர்ஜ் பண்ணும்போது ஸோ தனியாக இந்த ஃபார்மா பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல வேல்யூவை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ அக்ரி இருக்குது. ஸோ பின்ன பார்க்கும்போது நமக்கு வெறும் இந்த ஃபார்மா மட்டும் இந்த நாட்கோ ஃபார்மாவில் இருக்கும். இன்னொரு ஐடி கம்பெனி தான் வந்து இருக்குது. பட் இதோட வேல்யூ எல்லாம் ரொம்ப கம்மி. ஸோ இங்கே மெயினான ஒரு விஷயம் பார்க்கும்போது நம்ம ஃபார்மாவை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது நாட்கோ ஃபார்மாக்கு பெரிய அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸா அப்படின்னு எல்லாம் கேட்டால் இல்லை. பட் மேபி அந்த அக்ரி பிஸ்னஸ் ஃபியூச்சரில் நல்லா பண்ணுச்சுன்னா அது தனியாக அது பாட்டுக்கு அதோட நார்மலான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும். ஸோ இந்த நாட்கோ ஃபார்மாக்குள்ளேருந்து அதுவும் வளட்டல் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ பார்ப்போம். இன்றைக்கும் நாட்கோ ஃபார்மா ஒரு இறக்கத்தை தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டாக ஒரு எட்நூற்றம்பது ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம அன்றைக்கி ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணும்போது திடீர்னு வந்து இது ஒரு மூணு சதவீதம் ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. கொடுத்தவொடனே ஒரு நண்பர் ஓடி வந்துட்டார். வந்துட்டு பாத்தியா நீ என்னமோ நேற்று சொன்ன இன்னைக்கு மூணு சதவீதம் ஏறிடுச்சு அப்படின்ட்டு வந்து வாய் வேற வந்து பேசிட்டு இருந்தார். பட் இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இதுல இருந்தே தெரியுது அவங்க லாங் டேர்மா இல்லை ஷார்ட் டேர்மான்ட்டு. ஒரு நாள் மூணு சதவீதம் ஏறிடுச்சுன்னா மேலே இங்கேயும் குதிக்க வேண்டியதாக இருக்கு. பட் இந்த பங்கு எங்கேருந்து விழுந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கவலையெல்லாம் இல்லை. இந்த ஆயிரத்தி அறநூறுவா இருக்கும்போது யார் வந்து இந்த நாட்கோ ஃபார்மால ரிஸ்க் இருக்கு அப்படின்ட்டு உங்க கூட டிஸ்கஸ் பண்ணாங்கன்ட்டு தேடி போய் பாருங்க. நம்ம மட்டுமா தான் இருப்போம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரேஞ்சில் எல்லாரும் விரட்டி இந்த பங்கு நல்ல பங்குன்னு வாங்கும்போது ஒவ்வொரு முறையும் வலியுறுத்தணும் இதில் இருக்கக்கூடிய ரிஸ்க்கை பற்றி. ஸோ நம்ம ஒரு பெட்டர் ப்ரைஸில் வாங்கணும், வேல்யூவேஷன் பார்க்கக்கூடாது, இதில் இருக்கிற லோ பிஇன்னு பார்த்து நம்ம மயங்கக்கூடாதுன்ட்டு தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணோம். என்னமோ இங்கே லாஸ்ட்டு எட்நூற்றம்பது ரூபாலேருந்து ஒரு மூணு பர்சன்ட் ஏறினோடனே பத்தியா ஏறிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு பயனும் இல்லை. அது சும்மா ஆர்கியூமெண்ட், அவர் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு போறாரு அப்படின்ட்டு நானும் அந்த கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணலை. ஸோ அவங்க என்ன நோக்கத்துக்காக கமெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரில. தெரிஞ்சுதான் பேசுகிறாங்களா இல்லை தெரியாமல் பேசுகிறாங்களா, எதுக்கு இப்படி முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு புரியல. பட் என்னமோ பண்ணிட்டு போறாங்க. நான் இந்த இடத்துல நான் வந்து இவ்வளோ தூரம் தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கிறதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர்கள் எதுலேயும் வந்து இந்த மாதிரியான ஒரு ட்ராப்ல மாட்டிக்க கூடாதுங்கிற ஒரு நல்லெண்ணத்துக்காக தான் தொடர்ந்து இதை வந்து நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேனே தவிர எதையும் யாரை பற்றியும் வந்து பேசிட்டு இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு விஷயமா வந்து இல்லை. என்னை நம்பி ஒரு அறுபதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஸோ அதில் மொத்த பேரும் இல்லைன்னாலும் ஏதோ ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேராச்சு நம்மளை நம்பி இருக்கக்கூடிய நண்பர்களாக வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நல்லது செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நோக்கம். ஸோ தவறாக வந்து மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறத நான் நினைக்கக்கூடிய ஒரு காரணத்தினால தான் இதை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேனே தவிர வேற எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஸோ சொல்றதும் நடந்துட்டு தான் இருக்கு. அதனால கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது நம்ம கடமை. நம்ம நண்பர்கள் இருப்பீங்க அப்படின்ட்டு நான் நம்புறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டாடா எலக்ட்ரானிக்ஸ் பார்க்கும்போது இது ஒரு அன்லிஸ்டட் பங்கு, இப்போ ப்ராஃபிட்டை நோக்கி நகர்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஏஎஸ்எம்எல் அண்ட் ஜேடி கார்ப் போன்ற நிறுவனங்கள் கூட ஒரு பேச்சுவார்த்தையில டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஈடுபட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஏஎஸ்எம்எல் பார்க்கும்போது இதை பற்றி நம்ம குளோபல் மார்க்கெட் பேசும்போது டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லித்தியோகிராஃபி அட்வான்ஸ்டு மிஷின் தயாரிக்கக்கூடிய நிறுவனமாக ஏஎஸ்எம்எல் மட்டும்தான் இருக்கு. யாருமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு காம்படிட்டராக இல்லாமல் தான் இப்போ வரைக்கும் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் டாடா எலக்ட்ரானிக்ஸ் பேச்சுவார்த்தை நடத்துறது அவங்களுடைய அட்வான்ஸ்டு இயூவி மிஷின் வாங்குறதுக்கான ஒரு விஷயம் இல்லை. ஸோ ஆல்ரெடி பழைய மிஷின் எல்லாம் இருக்கும். ஸோ இந்த மிஷினில் இத்தனை நானோமீட்டர் சிப்பு தான் வந்து செய்ய முடியும் அப்படிங்கிற மிஷின் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த மிஷினை வாங்குறதுக்கான ஒரு முயற்சியில் டாடா எலக்ட்ரானிக்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரூமர் பார்த்தீங்கன்னா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. பட் இதற்கான ஒரு ஒரு கரெக்டான ஒரு ஒரு கன்ஃபர்மேஷனும் நமக்கு அஃபீஷியலாக வந்து கிடைக்கல. இதுவும் ஒரு ரூமராக தான் வந்து பரவிட்டு இருக்கு. பட் டெஃபினட்டாக டாடா எலக்ட்ரானிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஒரு நல்ல கம்பெனியாக இருக்குது. மேபி இது என்னைக்காச்சும் ஒரு டைமில் ஒரு நல்ல வேல்யூவேஷனில் நமக்கு ஐபிஓவில் வந்ததுன்னா அந்த டைமில் இதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் இந்த பிஸ்னஸில் என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ வாரி எனர்ஜிஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஒரு முந்நூறு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேட்டரி மேனுஃபேக்சரிங் சப்சிடரியில் வந்து போட போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது ஒன்றும் புது நியூஸ் இல்லை, பழைய நியூஸ் தான். பட் திரும்ப இந்த நியூஸ் எல்லாம் எதுக்கு பாப்பப் பண்ணுறாங்க அப்படின்ட்டே தெரில. அந்த பங்கை ஏற்றுறதுக்கு இன்வெஸ்டர், அதாவது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கண்ணில் இங்கே பார் இந்த மாதிரியான ஒரு நல்ல செய்தி இருக்குது, நீ போய் வாங்கு அப்படின்ட்டு கண்ணில் காட்டுறதுக்கா அப்படிங்கிறது நம்ம வந்து இன்னும் ரொம்ப டீப்பாக வந்து போனால் தான் அதை பற்றியான புரிதலே நமக்கு ஏற்படும். ஸோ இப்போது இந்த செய்தி பழைய செய்திங்கிறத மென்ஷன் பண்ணிட்டோம். பட் லாங் டேர்மில் இது ஒரு நல்ல செய்தி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் லாங் டேர்முக்கு இப்போ இருக்கக்கூடிய வேல்யூவேஷன் சரியான வேல்யூவேஷன் இல்லை. பெரிய பெரிய நிறுவனங்கள் இவங்க பண்ணுற பிஸ்னஸில் இப்போ என்ட்ராக போகிறாங்க. டாடா பவர் ஆல்ரெடி என்ட்ரு ஆயிட்டாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ரிலையன்ஸ் வந்து உள்ளே என்ட்ரு ஆவாங்க, பெரிய அளவுக்கு கெப்பாசிட்டி கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள் ஓவர் கெப்பாசிட்டியை கொண்டு வந்து ஒரு பர்டிகுலர் பிளேஸில் வந்து போடும்போது ஆல்ரெடி இருக்கக்கூடிய இந்த மாதிரி சிறிய நிறுவனங்களில் ஒரு பெரிய ப்ரெஷர் ஏற்படும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதலாக இருக்குது. பலரும் இந்த வாரி எனர்ஜி நல்ல கம்பெனி ஏறிட்டு இருக்கு, ஏறும்போது எல்லாமே நல்ல கம்பெனியாக தான் இருக்கும். அதுவும் ஒரு டிப்பை கொடுத்துட்டு அகைன் ஒரு நல்ல ரெக்கவரை கொடுக்கும்போது அதில் ஒரு கான்ஃபிடென்ட் வரும் பாருங்க. அந்த கான்ஃபிடென்ட்டை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இது கீழே இறங்காது அப்படின்ட்டு அடிச்சு பேசுவாங்க. பட் என்னைக்கு வந்து அந்த பெரிய காம்படிஷன் வருமோ அன்னைக்கு மார்க்கெட் அப்படியே தலைகீழாக வந்து பார்க்கும், தலைகீழாக மாற்றிரும். ஸோ அப்போ இந்த பங்குல நினைக்கக்கூடிய விஷயம் எதுவுமே வந்து நடக்காது. இது என்னுடைய பார்வையிலிருந்து நான் பார்க்கக்கூடிய விஷயம். ஸோ ஒரு பங்கை பார்க்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் மோஸ்ட்டாக பார்க்கும்போது அதில் என்னென்ன ஒரு கெட்ட விஷயம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அப்படி பார்க்கும்போது ஈஸியாக நம்ம ஒரு நல்ல லெவலில் வந்து ஒரு ஸ்டாக்கை பிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. பட் நல்ல கம்பெனி, பட் வேல்யூவேஷன் நல்லா இல்லை. இன்கேஸ் இது வந்து ஒரு சீப்பான இடத்துல இருந்ததுன்னா டெஃபினட்டாக இந்த பங்கை நானே வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். பட் இப்போ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இந்த பங்கில் இல்லைங்கிறத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அடுத்தது அசோக் லேலாண்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. அருமையான பர்ஃபார்மன்ஸை கொடுத்த அசோக் லேலாண்ட் கிட்ட இருந்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, இந்த சைனாவில் இருக்கக்கூடிய மூணாவது பெரிய அந்த பேட்ரி மேனுஃபேக்சர் கூட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸான ஒரு கான்ட்ராக்டை வந்து போட்டிருக்காங்க இந்த அசோக் லேலாண்ட். அதன்படி இன்னும் வரக்கூடிய ஒரு அஞ்சு வருஷத்துல நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி செல்ஸை வந்து மேனுஃபேக்சர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் ஸோ இம்போர்ட் பண்ண போகிறதா அந்த கம்பெனி கேல்ப் கிட்ட இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை அசோக் லேலாண்ட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க இவங்களுடைய பஸ்ஸுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க த்ரீ வீலர், அதுக்கப்புறம் four wheeler, next two wheeler போன்ற நிறுவனங்களுக்கும் இந்த பேட்டரியை வந்து கொடுக்க போகிறதா ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இதே தான் ஓலா எலக்ட்ரிக்கும் வந்து சொன்னாங்க. ஸோ ஓலா எலக்ட்ரிக்னு ஒன்று தான் ஞாபகம் வருது. ஸோ இந்த ஓலா எலக்ட்ரிக் வந்து கம்மி விலையில வண்டியை விற்கிறாங்கன்ட்டு நம்ம வந்து பேசியிருந்தோம். ஒரு நண்பர் கூட பார்த்துட்டு என்னங்க நான் போய் கேட்டால் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதோட முழு இன்ஃபர்மேஷன் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. என்னன்னா இப்போ நம்ம வந்து அதுக்குன்னு ஒரு சர்டன் டைம் இருக்குது. அந்த டைமில் வந்து ஆன்லைனில் போய் புக் பண்ணணுங்கிறது தான் அதில் மேட்ரு. நம்ம ஷோரூம்லாம் போக முடியாது. So first come first serve. அதனால் அந்த டைம் வரும்போது கரெக்டாக போய் நம்ம அந்த ஆன்லைனில் போய் புக் பண்ணலாம். ஸோ நான் புக் பண்ணலான்ட்டு தான் இருக்கேன். ஸோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த அப்டேட் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு லட்ச ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஹை அஞ்சு கிலோ வாட் இருக்கக்கூடிய பேட்டரி இருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா கிடைக்குது. ஸோ அந்த ரேஞ்சில் வேறு எந்த நிறுவனங்களும் நமக்கு அவ்வளோ ஒரு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய வண்டியை நமக்கு கொடுக்கறது இல்லை. அத்தனை ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி என்கிட்ட இருக்குது. இதை வந்து ஃபேமிலிக்கு வந்து வாங்கக்கூடிய ஒரு வண்டி. ஸோ அதனால் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இதுதான் நம்ம அந்த ஓலா வண்டியை புக் பண்ணுறதுக்கான நிலைமை. ஸோ டைமை பார்த்து அதில் போயிட்டு புக் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ கெயில் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. கெயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து அவங்களுடைய எல்பிஜி பைப்லைன் கெப்பாசிட்டியை டபுள் ஆக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த பைப்லைன் கெப்பாசிட்டியை உயர்த்திட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆல்மோஸ்ட் வந்து முடியக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பைப்லைனையும் பார்த்தீங்கன்னா கெயில் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கெயிலுக்கு ஃபியூச்சரில் ஒரு லாங் டேர்மில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. பட் இப்போ கெயில் பார்க்கும்போது நமக்கு நல்ல விலையில இல்லை. இதெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி ஃபோக்கஸ் பண்ண பங்குகள் தான். அதனால் இருந்தாலும் கூட இந்த இருக்கக்கூடிய விலை நமக்கு புதுசாக வரவங்களுக்கு ஒரு நல்ல விலையான்னு கேட்டால் நான் இல்லை அப்படின்னு தான் அடித்து சொல்லுவேன். ஒரு வேல்யூ பையிங்காக கெயில் இப்போ இருக்கக்கூடிய விலையில இருக்காதுங்கிறத உறுதியாக நான் நம்புகிறேன். மேபி நமக்கு ஃப்யூச்சரில் வந்து ஒரு வேல்யூ பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா அப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா வாங்கிட்டு காத்திருக்கிறத விட காத்திருந்து வாங்குவது சிறந்த செயலுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய் மக்களே.